நாகையில் எம்ஜிஆரின் நூற்று ஏழாவது பிறந்த தின விழாவில் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ விமான ஓ எஸ் மணியன் தலைமையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனை அருகில் அண்ணா தொழிற்சங்கத்தினர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கழக கொடியினை ஏற்றி இனிப்பு வழங்கி கொண்டாடினர். நாகையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பணிமனையின் அருகில் அண்ணா தொழிற்சங்கத்தினர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா இன்று விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சர் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளர் ஓ எஸ் மணியன் அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். அதன் அருகில் உள்ள கொடி மரத்தில் கழக கொடியையும் அதன் அருகில் உள்ள கொடி மரத்தில் அண்ணா தொழிற்சங்க கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாவட்ட அண்ணா பேரவை செயலாளர் சிவபெருமாள், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வெங்கடேசன், நகர கழக செயலாளர் தங்க கதிரவன், முன்னாள் அமைச்சர் கழக அவைத்தலைவர் இரா ஜீவானந்தம் மற்றும் அண்ணா தொழிற்சங்கத்தினர், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.